ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ மகா ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ ஓம் ஸ்ரீ மகாபிரியவாசனம் ஓம் ஸ்ரீ மகா உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மணியாய் மணி மலராய் மணி புலியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே.
உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை உன் போரூரையா சுவாமிநாத குருவே நின் சீரடி கீழ் வைப்பாய் திருந்து. நோயுற்று அடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை உன் போரூரையா சுவாமிநாத குருவே. அறுபடை வீட்டரசே அருமுகத்தரசே நின் சீரடி கீழ் வைப்பாய் திறந்து. நோயுற்றடராமல் நொந்து மனம் வாடாமல் பாயிற் கிடவாமல் பாவியேன் காயத்தை ஓர் நொடிக்குள் நீக்கியனை உன் போரூரையா சுவாமிநாத குருவே. அறுபடை வீட்டரசே அருமுகத்தரசே நின் சீரடி கீழ் வைப்பாய் தெரிந்து. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இருதாலும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தனி வழிக்குத் துணை முருகா உன் வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிருதோளும் பயந்த தனி வழிக்குத் துணை முருகா உன் வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. ஓம் சரவணபவ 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 சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண ஓம் சரவணபவ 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 ஓம் சர சரவண ஓம் சரவண ஓம் சரவண ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண.